Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திங்க. விநாயகர் சதுர்த்தி பூஜை நான் எங்கள் வீட்டில் சிலை வாங்கி வச்சு கும்பிடுவேன். அது வந்து கும்பிட்டு 3 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் நான் தூக்கி மேலே கட்டி எடுத்து வச்சுருவேங்க, ஒரு கோரிக்கை நிறைவேறணுன்ட்டு. அதை நான் எப்படி நீங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி கும்பிட்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைக்காக ஒரு சிலை வாங்கிக்கணுங்க. இந்த மாதிரி நான் வந்து 15 வருஷமாக கும்பிட்றதுனால கலர் சிலை வாங்குறேங்க. மொதல் வருஷம் கும்பிட்றவங்களாம் நம்ம கலர் இல்லாத நம்ம களிமண் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த கலரில் இருக்கிற சிலை தாங்க வாங்கணும். கலர் பெயிண்ட் அடிக்காத சிலை வாங்கணும். இப்படி அது மாதிரி வாங்கி இந்த மாதிரி ஒரு சிலை வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போ நம்ம இந்த பூஜை செய்கிற இடத்த நம்ம க்ளீன் பண்ணி ஒரு பீடை வச்சுக்கிட்டோங்க. அந்த பீடத்துக்கு கோலம் போட்டு இப்படி வாழை இலை வடக்கு பார்த்து, நுனி வந்து வடக்கு இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு வாழை இலை போட்டு அதுக்கப்புறம் அதில் அரிசி கொட்டிக்கணுங்க. பச்சரிசி கொட்டி இப்போ அது மேலே நம்ம சிலையை அமர்த்தி வச்சுக்கணும். எடுத்து விநாயகமூர்த்தியே சரணம், விநாயகமூர்த்தியே சரணம், விநாயகத்தையே சரணம்ன்ட்டு நம்ம சிலையை வச்சிடணுங்க. வச்சுட்டு நம்ம சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம பூநூல் போட்டுக்கலாங்க. சந்தன குங்குமம் வச்சாச்சு. நம்ம பூநூல் கண்டிப்பாக பூஜா ஸ்டோரில் கிடைக்குங்க. நாம் இது மாதிரி ஒன்று வாங்கி கண்டிப்பாக போட்டது ரொம்ப சிறப்பு. விநாயகர்னாவே பூநூல் சாத்தணும். அப்புறம் நம்ம வேட்டி கட்டிக்கலாங்க. நம்ம ஒரு வேட்டி கட்டணுங்க. அதுக்கு சின்ன துண்டாக கடையில் பூஜா ஸ்டோரில் கிடைக்குது. அது வாங்கி நம்ம ஒரு மஞ்சள் வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் தடவி தான் கட்டி விடணும். இப்போ நாம் இந்த வேட்டி எப்படி கட்டுறதுன்னா, தொப்புளுக்கு விநாயகரோட தொப்புளில் 1 ரூபா காசு வைக்கணுங்க. சந்தனம் வச்சு நம்ம 1 ரூபா காசு வச்சிடணும். 1 ரூபா காசு வச்சு அப்புறம் நம்ம அதில் கட்டிடணும். இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம தொப்புளுக்கு அவருக்கு விநாயகருக்கு வயிற்றுல 1 ரூபா காசு வைக்கணுங்க. வச்சு இப்படி முடிச்சிடணும். வேட்டி போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இப்படி துண்டு ஒன்று கட்டிக்கலாம்.
போட்டாச்சு. இப்போ நம்ம கிரீடம் வச்சுக்கலாங்க அவருக்கு. அவருக்கு வெள்ளருக்கு மாலை கண்டிப்பாக போடணுங்க இந்த அன்னைக்கு. நம்ம வெள்ளருக்கு மாலை போட்டுக்கலாம். கொடை ஒன்று வச்சாச்சுங்க அவருக்கு. இப்போ நம்ம விநாயகருக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சுங்க. அலங்காரம் பண்ணி தீபமெல்லாம் ஏற்றிக்கிட்டோம். தீபமெல்லாம் ஏற்றியாச்சு. நேர சொம்பில் தண்ணி வச்சாச்சு. நம்ம வந்து நைவேத்தியம் எல்லாம் வச்சுட்டோங்க. ஐவகை கனி வச்சுருக்குறோம். அவருக்கு விளாம்பழம் கிடச்சா ரொம்ப நல்லதுங்க. அதனால் விளாம்பழம் ரெண்டு நான் கிடச்சது வாங்கிக்கிட்டேன். அப்புறம் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, ஒரு தாம்பூலம், ஒரு தட்டு வச்சாச்சுங்க. ஐவகை பாருங்கள், அஞ்சு வகையான நம்ம நைவேத்தியம் வச்சாச்சு. நம்ம எத்தனை வகை வேணால் வைக்கலாங்க. அஞ்சு வகை இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திங்கிறனால நம்ம ஐந்து வகை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பூஜை ஆரம்பிச்சுக்கலாங்க. நம்ம சிலை வாங்கி வச்சு கும்பிட்டாலும் நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தாங்க வணங்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வச்சுருக்கிற சிலையை நம்ம கும்பிடணும். இப்போ நான் பூஜை ஆரம்பிச்சுக்கிறேங்க. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே அப்படின்னு சொல்லி நம்ம அர்ச்சனை சமர்ப்பிச்சுக்கலாம். அப்புறம் 16 சோடச மந்திரம் சொல்லிக்கிறேங்க. தீபம் தர்சயாமி. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமோ நமக. இப்போ நாம் இந்த பூஜை மஞ்சள் பிள்ளையார் கும்பிட்டாச்சுங்க. இப்போ நம்ம மெயினாக விநாயகர் சிலையை கும்பிடலாங்க. இப்போ நம்ம அதுக்கு நம்ம 21 வகையான இலை தேவைங்க. 21 வகையான இலை நம்ம எப்படி சேர்த்திக்கணும். எல்லா பக்கமும் இருந்து எல்லாம் பொறிச்சிட்டு வந்து இப்படி நம்ம இதை சேர்த்திக்கிட்டா ரொம்ப சிறப்பு. 21 வகையான இலை வச்சுருக்கிறேன். அது இன்றைக்கி ரொம்ப போடுறது அவருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. என்றைக்குமே துளசி போட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவருக்கு துளசி போட்டுக்கலாம். துளசி வச்சு கும்பிடலாம் இன்றைக்கி அர்ச்சனையில். கற்பூரவள்ளி தழை இருந்தால் போடுங்க, ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளி தழை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ நான் பூஜை ஆரம்பிச்சுக்கிறேங்க. ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் விகடாய நமக, விக்னராஜாய நமக, தூமகேதுவே நமக, ஓம் கணாத்யட்சாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கணாத்யட்சாய நமோ நமக.
இப்போ நம்ம விநாயகருக்கு அஷ்டோத்தர சதநாமாவளி சொல்கிறது சிறப்புங்க. அதுக்கப்புறம் விநாயகர் அகவல் இன்னைக்கு கண்டிப்பாக படிக்கணும். விநாயகர் காரிய சித்தி மாலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை நிறைவேறணும்னா காரிய சித்தி மாலை படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கணேச பஞ்சரத்னம் படிக்கலாம், என்ன கணேச அஷ்டகம் படிக்கலாம், விநாயகர் கவசம் படிக்கிறது அதை விட சிறப்பு. இதெல்லாம் நம்ம எல்லாமே நம்ம படிச்சுக்கலாங்க. நான் இதெல்லாம் படிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாம் இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு, படிச்சுக்கலாம். இப்போ நான் பூஜை ஆரம்பிச்சுக்கிறேங்க. ஓம் சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வகுணம் சாந்தயே மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண இளமை சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு நான் அஷ்டோத்தர சதநாமாவளி படிச்சுக்கிறேன். இப்போ நான் அஷ்டோத்தர சதநாமாவளி எல்லாமே சொல்லிட்டேங்க. விநாயகர் அகவல், ஹரிசித்தி மாலை எல்லாம் படிச்சுக்கிட்டேன். இப்போ நான் தூப தீபம் நைவேத்தியம் காட்டிக்கிறேங்க. நாம் இப்படி கும்பிடும்போது நம்மளுக்கு சகல சம்பத்தும் கைகூடும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். நம்மளுக்கு பொன் பொருள் ஆபரணம் என்ன வேணுமோ, வேலை, அரசாங்க வேலை, உத்தியோகம் எல்லாம் நிரந்தரமான தொழில் எல்லாமே அமையுங்க. அதுக்காக நம்ம விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றது அவ்வளோ சிறப்பு. இந்த விநாயகரை 3 நாள் நம்ம வச்சிருந்து நாளை காலையிலையும் நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து நைவேத்தியம் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது செஞ்சு வச்சு நம்ம விநாயகர் போற்றியெல்லாம் சொல்லி கும்பிட்டுக்கணும். அதே மாதிரி நாளைக்கு சாயந்தரமும் கும்பிட்டுடணும். அப்புறம் நாளானைக்கு புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு நீங்கள் நைவேத்தியம் வச்சு கும்பிட்டுட்டு உடனே வடக்கு பாத்தி நகர்த்தி வச்சிடணும். வடக்கு பாத்தி நகர்த்திட்டு நம்ம அந்த வீட்டில் நம்ம ஒரு கட்டை பேக்லேயோ இல்லை ஒரு துணி பையில எடுத்து நம்ம விநாயகரை வந்து நம்ம உள்ளே வச்சு நம்ம அந்த வயிற்றுல அந்த உருவா காசு வச்சோம் இல்லைங்க, அதோடவே வச்சு துண்டோட மட்டும் எடுத்து நம்ம விநாயகர் உள்ளே வச்சு நம்ம கட்டிக்கணுங்க. கட்டிட்டு வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. கண்டிப்பாக வருஷம் வரத்துக்குள்ள நீங்கள் வீடு கட்டாதவங்க வீடு கட்டியே தீருவீங்க. இது அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. நாங்களாம் இது மாதிரி கட்டி வச்சு தான் நாங்கள் வீடே கட்டினேன் நான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக வருஷம் வரத்துக்குள்ளே தார்ஸ் போட்டுருவோம். நீங்கள் இதை நம்பி செய்யணும். நம்பிக்கையோட முழு மனதார நம்ம செய்யணுங்க. இப்படி முழு மனசார நம்ம மூணாம் நாள் எடுத்து நம்ம வீட்டில் நம்ம சாமி ரூமுக்கு மேலே இருக்கிற செல்ஃபில் நம்ம கட்டி வச்சிடணுங்க. இப்படி வச்சுட்டு நான் எனக்கு இந்த அடுத்த வருஷம் நான் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றதுக்குள்ளே நான் வீடு கட்டிடணும், இல்லைன்னா எனக்கு குழந்தை பிறக்கணும், திருமணம் ஆகணும், நீங்கள் என்ன கோரிக்கை வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் வேண்டி எடுத்து வச்சுருங்க. மூணாம் நாள் உங்களுக்கு என்ன காரியம் வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி இல்லைனாலும் அடுத்த வருஷம் செஞ்சு வைக்கும்போது 3 வருஷம் இதே மாதிரி செஞ்சு வச்சு அப்புறம் மூணாவது வருஷம் கொண்டு போய் நாம் ஆற்றுல விடணும். அது வந்து நம்ம வயிற்றுல நம்ம தயிர் சாப்பாடு கிளறி மூணு விநாயகருக்கு நம்ம வயிற்றுல தயிர் சாப்பாடு கட்டி வச்சு நம்ம ஆற்றுல கொண்டு போய் கரைச்சிட்டு வரணுங்க மூணாவது வருஷம். இது மாதிரி 3 வருஷம் நம்ம வேண்டிக்குள்ள அந்த 3 வருஷம் கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. அந்த ஒரு வருஷம் வரக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மாறுதல் தெரியும். நம்பி கும்பிடுங்க. நான் இப்போ நம்ம தூபதீபம் கட்டி காட்டிக்கலாங்க. சாம்பிராணி தீபம் காட்டுகிறேன் அப்பா. சாம்பிராணி தூபம் ஆக்ராபயாமி. தீபம் தர்சயாமி. மூசிக வாகன மோதகஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. தீபம் தர்ஷயாமி. மகாகணபதியே நமோ நமக. தர்ஷயாமி. நைவேத்தியம் பண்ணிக்கலாங்க. நீர் வளவி 3 தடவை நைவேத்தியம் நிவேதயாமி, நைவேத்தியம் நிவேதயாமி, நைவேத்தியம் நிவேதயாமி, மகா நைவேத்தியம் நிவேதயாமி. சொல்லிக்கலாங்க. அந்த மகா நைவேத்தியம் நிவேதயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. வச்சுங்க, துண்ணூறு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பூவும் தீபத்தில் இப்படி 3 தடவை தீபத்தில் சுற்றி பூ போட்டுடலாங்க. கடைசியாக சாமிக்கு போட்டுட்டு நம்ம நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரும் புகழும் சிறப்பும் பெற்று சகல சம்பவத்தோடு வாழணும், என்றென்றும் எங்கள் வீட்டில் நிரந்தரமாக செல்வம் தங்கியிருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விழுந்து கும்பிட்டு வணங்கிக்கணும் விநாயகமூர்த்தியை. நம்ம இன்னைக்கு பூஜை முடிச்சு இன்றைக்கி எடுத்து வைக்கிறவங்க நம்ம வடக்கு பார்த்து விநாயகரை தள்ளி வச்சுக்கணுங்க. தள்ளி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு பையில் போட்டு நல்லா விநாயகரை நல்லா கட்டி மேலே தூக்கி வச்சுருங்க. வருஷ வாரத்துக்குள்ள கண்டிப்பாக வீடு கட்டிடுவீங்க. வீடு கட்ட முடியாது இருக்கிறவங்க, ஏதோ தடங்கள் இருக்கிறவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா வருஷ வாரத்துக்குள்ளே உங்களுக்கு தடங்கள் விலகி வீடு கட்டலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இப்போ இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.